தமிழ்நாடு மீனவர் பேரவையினுடைய தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் அன்பழகன் அவர்கள் தலைமையில பன்னிரண்டு தலைவர்கள் இந்த கூட்டத்துக்கு வந்தாங்க.
ஓகே ஓகே.
அண்ணன் ஜேசுராஜ் ஐயாவுடைய தலைமையில ராமேஸ்வரம் பகுதியிலிருந்து மீனவ சொந்தங்கள் வந்தாங்க. காரைக்காலில் இருந்து மீனவ சொந்தங்கள் வந்திருக்காங்க.
ஆ சொல்லுங்க.
நாகப்பட்டினத்திலிருந்து வந்திருக்காங்க. புதுக்கோட்டையிலிருந்து மீனவ சொந்தங்கள் வந்திருக்காங்க.
Okay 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 okay.
என்னோட பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் அவங்களும் கூட வந்திருக்காங்க. நான் இந்த மீட்டிங்கை பொறுத்த வரைக்கும் எல்லா தலைவர்களுக்குமே தெரியும், இது ஒரு பெரிய சிக்கல் முப்பது ஆண்டு காலமாக இருக்கு. குறிப்பாக இலங்கையில புதிய அரசு வந்த பிறகு கைதுகள் அதிகமாக இருக்கு, ஃபைன் அதிகமாக இருக்கு. அதனால எல்லாருமே மனசு விட்டு நம்முடைய மாண்புமிகு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐயா ஜெய்சங்கர் ஐயா கிட்ட மனசு விட்டு சொன்னாங்க. உதாரணத்துக்கு அந்த ஐயாவுடைய மகன் ரெண்டு வருஷமா சிறையில் இருக்கிறாங்க, இரண்டு போட்டு மாட்டிருக்கு. அது மாதிரி எல்லாருக்கும் தனிப்பட்ட பிரச்சனை இருந்தவங்களும் இந்த குழு இருந்தாங்க. அதே நேரத்துல வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐயா நிறைய சஜஷன் சொல்யூஷன்ஸ் கொடுத்தாங்க, எப்படி சமாளிக்கலாம், நம்முடைய மீனவர்களுக்கு இந்திய அரசு என்னவெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது கொடுத்தாங்க. அதையெல்லாம் நம்முடைய ஐயா ஜெய்சங்கர் அவங்க கேட்டுக்கிட்டாங்க. உறுதியாக இலங்கை சிறையில் இருக்கக்கூடிய தமிழக மீனவர்கள் இன்னைக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் தமிழகத்திலேயும், ஒருவர் புதுச்சேரி, மொத்தம் நூறு பேர் இருக்காங்க. அவங்களை வெளியே கொண்டு வருவதற்கான முழு முயற்சி இந்திய அரசு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல இன்னைக்கு தேதியில இருநூத்தி இருபத்தி நான்கு படகுகள் இருநூத்தி இருபத்தி நான்கு படகுகள் இலங்கை அரசுடைய கஸ்டடியில் இருக்கு, பொறுப்பில் இருக்கு. அதை வெளியே கொண்டு வருவதற்கான முயற்சி எடுக்க வேண்டும் என்று நம்முடைய தலைவர்கள் எல்லாம் வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட வலியுறுத்தினாங்க. அதே போல வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் எல்லாம் கேட்டுக்கிட்டாங்க, பொறுமையா கேட்டாங்க. அடுத்த வாரம் மறுபடியும் இந்த மீனவ பிரதிநிதிகள் நம்முடைய மீன்வளத்துறை அமைச்சரை சந்திக்கிறோம். மீன்வளத்துறை அமைச்சரை டெல்லியில சந்திச்சு அவங்க கிட்ட ஒரு முறை பேசிக்கிட்டு இது எப்படி எல்லாம் நமக்கு சப்சிடி கொடுக்கணும், குறிப்பாக நம்முடைய மீனவங்களுக்கு என்ன விதமான சப்போர்ட் இருக்கணும், அதெல்லாம் நிறைய அவங்க சொன்ன சஜஷன் வச்சு அதுவும் சந்தித்த பிறகு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மூன்றாவது முறையாக இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு நோக்கி நம்ம போலாம் அப்படிங்கிற உறுதிமொழி கொடுத்திருக்கிறார். நாளைக்கு ஒரு நாற்பத்தி இரண்டு மீனவர்கள் அவங்களுக்கு இலங்கை கோர்ட்ல அவங்களுக்கான ஹியரிங் இருக்கு. அதையும் நாங்க இன்னைக்கு வலியுறுத்தி இருக்கின்றோம். கொஞ்சம் விரைவுபடுத்தி அவங்களுக்கு எந்தவித தண்டனையும் இல்லாம வெளியே விடுவதற்கான முயற்சி இந்திய அரசு எடுக்கணுங்கிற வலியுறுத்தலையும் நம்முடைய தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய மீனவ பிரதிநிதிகள் எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்க வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அது ஒரு நாள்ல தீரக்கூடிய பிரச்சனை இல்லை, அது அவங்களும் உணர்ந்திருக்கிறாங்க. படிப்படியா இந்திய அரசோடு இணைந்து ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி இதுக்கு ஒரு தீர்வை நோக்கி செல்வதற்கான எல்லா முயற்சியும் பாரதிய ஜனதா கட்சி எடுக்கும். எங்களோடு வேறு வேறு மீனவ பிரதிநிதிகள், தலைவர்கள், பேரவையில் இருக்கக்கூடிய எல்லா சட்டங்களும் எங்களோடு இருந்து இந்த பிரச்சனையான தீர்வை நோக்கி செல்வதற்கு நாங்கள் உறுதி போட்டுக்கிறோம்.